நம்ம வீட்டில் எப்போவுமே திணை பொங்கல் தான் சாப்பிடுவோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பச்சரிசி பொங்கல் சாப்பிட்டு. பக்கத்து வீட்டில் செய்யும் போது கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பச்சரிசி செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் வெண்பொங்கல், அது கூட கத்திரிக்காய் கொச்சு மாதிரி, ஆனால் கொச்சு இல்லை, அந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் கடையல், அது கூட உளுந்த வடை செய்யலான்னு ஒரு கால் கப்பு மட்டும் ஊற வச்சிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கம்மியாக வடைக்கு ஊற வச்சிருக்கேன். என்னென்னு தெரியல, பொங்கலுக்கு வடை வச்சு சாப்பிடணும்னு தோணுச்சு. இப்போ போன தைப்பொங்கலுக்கு தான் வந்து சூடாக வடை செஞ்சு சாப்பிட்டோமா, அதை சாப்பிட்டு டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. அதனால செய்யணும்னு ஆசை வந்துச்சான்னு தெரியல. அப்புறம் இன்னும் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன். இது எந்த அளவுக்கு பாசிபிள் ஆகும்னு தெரியல. ஒன்றும் இல்லைங்க, இனிமேல் டிஃபன் ஐட்டம் செய்யும் போது உளுந்த வடையும் சேர்த்து செய்யணும்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் செய்கிறேனா இல்லையான்னு. எனக்கே இந்த வடை செய்யும் போது ஏதோ சொப்பு சம்பா விளையாடுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கம்மியாக தான் வந்து உளுந்து போட்டேன். இதுக்கே அஞ்சு வடை வந்துச்சு. எங்கள் வீட்டில் இதுக்கு இதுதான் சைட் டிஷ் வேணும், இது இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு யாரும் கிடையாது. டேஸ்ட்டுக்கு மட்டும் பஞ்சம் வைக்கக்கூடாது, மற்றபடி கம்முன்னு சாப்பிட்ருவாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி இல்லை. இப்போ எப்படி பொங்கல் வடை சாம்பார்னு சாப்பிட்டேன், இந்த மாதிரி சாப்பிட தான் எனக்கு பிடிக்கும். இதுலேயும் ஒன்று மிஸ்ஸிங் சட்னி. ஸோ உங்கள் வீட்டில் யாருக்கு என்ன மாதிரி சாப்பிட ஆசைப்படுவாங்க? ஐயோ இதுக்கு இது இல்லைன்னா எங்கள் வீட்டில் சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு வீட்டில் ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அது யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.